வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது நம்ம டூரியன் கன்று. எல்லா செடியும் நல்லா இருக்குது. ஒரே ஒரு செடி மட்டும் செத்துருச்சு. உடனே நாங்கள் மருந்தடிச்சிட்டோம். இப்போ எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது. வாங்க, அப்படியே நம்ம வீட்டு தோட்டத்துக்கு போய் கீரை எடுக்கலாம்.
பசலி கீரை எடுக்க போகிறேன் பருப்புக்கு போட்டு செய்யறதுக்கு. இங்கே பாருங்கள், நல்ல கீரை வந்திருக்குது. அன்னைக்கு எடுத்தோம்ல, அதுக்கப்புறம் திரும்ப எடுக்கிறேன் இன்னைக்கு. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் இருக்கிறோம். அதனால் ரெண்டு பேருக்கு தான் சின்ன சமையல் தான். மல்லா, அத்தை, ஜெமியெல்லாம் கொழும்புக்கு போயிருக்கிறாங்க. அத்தைக்கு வந்து செக்கப், அந்த ப்ரெஷர் அதிகமாக இருந்ததில்ல, அதனால் அவங்களுக்கு செக்கப்புக்கு போயிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான். அதனால் ரொம்ப சிம்பிளான சமையல். நாங்கள் சூப் தானே குடிக்கிறோம் மத்தியானத்தில். இந்த பாட்டி ஒருத்தவங்க வராங்களே, அவங்களுக்கு சமைக்கணும். அதனால் இதை எடுக்கிறோம். ஏன்னா கீரை நைட்டில் சாப்பிட மாட்டோம். பசலி பருப்பு போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு கருவாடும் செய்ய போகிறேன். இது வெட்ட வெட்ட நல்லா வரும் கீரை. நல்லா குளிர்ச்சியான கீரைப்பா இது, உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்க எப்படி சாணி போட்டோம்ல, அதுலேருந்து ரொம்ப நல்லாவே வருது கீரை. வெட்ட வெட்ட அந்த சைட்லேருந்து புது இலை வருது. அன்னைக்கு நான் கட் பண்ண இடத்துல இருந்து தான் புது புதுசாக அங்கேருந்து ஒரு பிரான்ச். போதும்னு நினைக்கிறேன். இதுவே அதிகம் தான். இங்கே பாருங்கள், நல்ல கீரை. நல்லா இலை பின்னாடி எல்லாம் கழுவுங்க, அதில் சில நாட்டில் அந்த பூச்சி இருக்கும்.
தேவிகா சூப்பராக கட் பண்ணுவோம். கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்குதுல்ல தேவிகா? அப்போ தான் நல்லா பருப்பு கூட வேகும் இந்த கீரை. இதான் இலை இலையாக மிதக்குனா நல்லாவே இருக்காது.
கொஞ்சம் இஞ்சி வெட்டி போடுங்க.
முதல்ல பருப்பை நான் வேக போட்டுறேன். பருப்பு வெந்ததுக்கப்புறம் பசலி. அதுக்கு வந்து பூண்டு, பச்சை மிளகாய் 2, வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், அவ்வளோதான். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை போட்டுடலாம். இந்த மிச்சம் வந்து தாளிக்கிறதுக்கு. இது வந்து சூப் எங்களுக்கு. அதில் இன்றைக்கி கீரை வந்து அகத்திக்கீரை போட்டிருக்கிறேன். இருங்க எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், கேரட்டு இதெல்லாம் பூசணிக்காய் எல்லாம் போட்டு அகத்திக்கீரை பாருங்கள், நடுவில் நடுவில் தெரியும், வெந்துச்சுனால தெரியல. இதான் மஞ்சள் கொஞ்சம். இது வந்து காய் மஞ்சள் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது. இதில் நிறைய கலர் வராது, அதனால் இப்படி தான் லைட்டாக தான் இருக்கும். இப்போ கீரையை போட்டுடலாமா? ஆனால் பருப்பு இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. இது பருப்பு கூடவே போட்டால் நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் தாளிச்சிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் கருவாடு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். உப்பு போடணும்.
வெந்ததுக்கப்புறம் திக்காக தேங்காய் பால் ஊற்றுனா ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் கீரை. கீரையை கடைசியாக தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், காஞ்ச மிளகா போடல, ஏற்கனவே பச்சை மிளகா காரம் இருக்கிறதுனால அதை போடல. தாளிச்சாச்சு. இப்போ கீரை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அடுத்தது கருவாடு, இதுக்கு சைட் டிஷ்.
கருவாடை வந்து பொரிச்சிட்டு தான் செய்வாங்க. கொஞ்சம் கருவாடு போதும், ஒரு ஆளுக்காக தான் செய்கிறோம்.
கருவாடு வந்து கிரேவியாக செய்யாமல் கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறோம். அதாவது இந்த பருப்பு பசலி போட்ட கீரைக்கு சைட் டிஷ் வச்சுட்டு சாப்பிட தான் அந்த கருவாடு.
இந்த கருவாடு பொரிச்ச எண்ணெயே ஊற்றி அப்படியே செஞ்சிடலாம், இல்லைன்னா அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடுமே.
கருவாடு 4-5 பீஸ் தான் போட்டிருக்குறோம். ஏன்னா ஒரே ஒருத்தருக்கு தான் இந்த சாப்பாடு, அதனால தான். அவ்வளோதான், கருவாடு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சோன்னே நிறுத்திடலாம்.
தேஜு எங்கே வந்தீங்க? தேஜு பேக்கில் என்னது? எனக்கா?
தண்ணி போத்த.
எனக்கா பேகு? தேஜு சிரிங்க பார்க்கலாம். இங்கே பாரு, வீடியோவில் போட போகிறேன்.
கொஞ்சம் சிரிச்சிருங்க அம்மா.
இங்கே பாருங்க. Teju Teju Teju, good girl good girl Teju, hi சொல்லு, ஹாய் சொல்லு.
அங்கே பாருங்க, அம்மா பொட்டை எடுக்கிறாங்கம்மா. சிரிங்க சிரிங்க சிரிங்க.
இங்கே பாரு, உங்கள் அம்மா பார்ப்பாங்க வீடியோ. ஹாய் சொல்லாமா? இங்கே பாருங்க தேஜு. சரி பாய் சொல்லு. பாய் பாய்
பாய் சொல்லுங்க. பேகை திறந்துட்டு பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
தேஜு நம்ம தெரிஞ்சவங்களோட குழந்த, நம்ம தோட்டத்தில் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணிவிட்ருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.